வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரோஹித் சர்மாவுக்கெல்லாம் வந்து சிக்கல் கொடுக்குற மாதிரியான ஒரு அறிவிப்பை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஜித் அகர்கர் வந்து கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா வந்து அறிவிக்க போகிறாராம். யாருனால இந்த பிரச்சனை உண்டானுச்சு அப்படின்னா இசான் கிசானால தான் இந்த பிரச்சனை வந்து உண்டானுச்சு. ஏன்னா இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரியில வந்து ரஞ்சி டிராஃபி வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியா ஏ அணிக்கும் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கும் இடையான போட்டியும் வந்து நடந்துச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இசான் கிசான் வந்து கலந்துக்கல. இசான் கிசான் வந்து ரஞ்சியில் ஆடுனா நாங்கள் வந்து கண்டிப்பாக உனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு ராகுல் டிராவிட் சொன்ன போதிலுமே கூட இசான் கிசான் வந்து ரஞ்சி டிராஃபியை புறக்கணிச்சுட்டு hardik pandya கூட சேர்ந்து ஐபிஎலுக்காக பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இதே மாதிரி வந்து பல வீரர்கள் பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபியை வந்து தொடர்ந்து வந்து புறக்கணிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபார்ம் அவுட்ல இருக்க வீரருக்கு அவர் வந்து சீனியராக இருக்கட்டுமே, ரஹானே, புஜாரா இந்த மாதிரி பிளேயர்ஸ் கூட வந்து டெஸ்ட்டில் சரியாக ஆடாதப்ப ரஞ்சியில் வந்து ஆடி அதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி திரும்ப டீமுக்குள்ள வந்து வந்திருக்காங்க. அப்போ வந்து ரஞ்சி டிராஃபி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து முக்கியம். ஆனால் இப்போ இருக்க இளம் தலைமுறையினரும் சரி, அதே மாதிரி சீனியர்களும் சரி, ரஞ்சி டிராஃபியை பெருசாக மதிக்கிறதே இல்லை. அப்படிங்கிறதுனால அஜித் அகர்கர் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, இனிமேல் இந்தியன் டீமில் இடம் பிடிச்சி ஆடக்கூடிய எல்லா பிளேயர்ஸுமே ஒரு சில போட்டிகள்லையாச்சும் வந்து ரஞ்சியில் வந்து ஆடணும். ரஞ்சியில் ஆடினா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நாங்கள் அவங்கள வந்து செலக்ட் பண்ணுவோம். ரஞ்சியில் ஆடாத பிளேயர் வந்து நல்லா ஃபார்மில் இருந்தால் கூட அவரை வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை வந்து அவர் வந்து அறிவிக்க போறாராம். அப்படி இருக்கிறப்ப எல்லா வீரர்களுமே வந்து அவங்களுடைய ஸ்டேட்டுக்காக வந்து ஒரு சில போட்டியிலையாச்சும் வந்து ரஞ்சியில் வந்து ஆடுவாங்க, தொடர்ந்து வந்து டச்சில் வந்து இருப்பாங்க. அதுதான் வந்து டீம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை வந்து அஜித் அகார்கர் வந்து எடுத்திருக்காராம். இப்போ ரோஹித் சர்மாலாம் பார்த்தீங்கன்னா பல வருஷம் ஆச்சு அவர்லாம் வந்து ரஞ்சியில் ஆடி. அப்போ அந்த மாதிரி சீனியர் வீரர்களும் வந்து ஆடித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து அகார்கர் வந்து இப்போ வந்து போட்டிருக்காரு. நன்றி.